மத்திய chennai தேமுதிக வேட்பாளர் ப பார்த்தசாரதியை ஆதரித்து ஆயிரம் விளக்கு பகுதியில் அதிமுகவினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் மத்திய chennai நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிக சார்பில் ப பார்த்தசாரதி போட்டியிட உள்ளார். இவர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கூட்டணி கட்சிகளில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பார்த்தசாரதியை ஆதரித்து chennai ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி சார்பில் அதிமுகவின் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சாரத்தில் ஆயிரம் விளக்கு வடக்கு பகுதி கழக செயலாளர் நுங்கை செல்வகுமார், கழக இலக்கிய அணி செயலாளர் சிவராஜ், வடக்கு பகுதி கழக செயலாளர் சிவா, புஷ்பா நகர் ஆறுமுகம், கற்பகம் சின்னையன், ஜெயதேவி, கேபிள் டிவி மாரி, உமாபதி, இளங்கோ, சங்கர் மற்றும் மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.